அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 34 நிலையாமை, குறள் எண் 338. குடம்பை தனித்தொழிய புல் பறந்தற்றே உடம்போடு உயிரிடை நட்பு. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், உடம்பிற்கும் உயிருக்கும் உள்ள உறவென்பது கூட்டுக்கும் பறவைக்கும் உண்டான தொடர்பு போன்றது. கூட்டை விட்டு பறவை எந்த நேரத்திலும் பறந்து சென்றுவிடும். அதுபோல்தான் உடம்பை விட்டு உயிர் பறந்து சென்றுவிடும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக பறவையையும் கூடும் இங்கு வள்ளுவ பெருந்தகை கூறியிருக்கிறார்கள். அதாவது தான் இது நாள் வரை இருந்த கூடானது தனித்து கிடக்க செய்துவிட்டு பறவை பறந்து வெளியேறி போய்விட்டது போன்றதுதான் உடலோடு உயிருக்கும் உள்ள தொடர்பு. நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. உடம்பில் இருக்கும் உயிருக்கு இவ்வளவு எளிமையாக ஒரு வினாடியில் உதாரணம் சொல்லிவிட்டார்களே வள்ளுவ பெருந்தகை என்று நினைக்க தோன்றுகிறது. நாம என்னடானா அதை செய்திடலாம் இதை செய்திடலாம் என்று கற்பனை உலகில் மிதந்து கொண்டு அந்த உயிர் உடம்பில் இருக்கும் வரை போடாத வேஷம் இல்லை, ஏமாற்றாத ஆளும் இல்லை, சொல்லாத பொய்யும் இல்லை, சொந்த பந்தத்தையும் மதிப்பதில்லை. இப்படி ஆணவத்தோடு நிலையில்லாத இந்த உயிர் இருக்கும் வரை ஆடாத ஆட்டமும் இல்லை. இப்படி பறவை வந்து தங்கும் கூட்டினை போல் நம் உடல் இருக்க அதற்கு ஒரு மதிப்பு தான். அதே பறவையானது கூட்டை விட்டு எந்த நேரத்திலும் பறந்து செல்லலாம். அந்த கூடானது உடம்போடு இதுவரை தங்கியிருந்த உயிரான பறவை பறந்து சென்று விட்டால் எப்படி கூட்டிற்கும் பறவைக்கும் தொடர்பில்லாமல் போகுதோ அதே போல நம் உடலிலிருந்து உயிரானது பறவையை போல நட்பு கொண்ட கூட்டை விட்டு எந்த நேரத்திலும் பறக்கலாம் என்பதையே உடம்பை தனித்தொழிய புல் பறந்தற்றே உடம்போடு உயிரிடை நட்பு இக்குறள் வாயிலாக உடம்புக்கும் உயிருக்கும் உள்ள நிலையில்லா நட்பை கூட்டில் உள்ள பறவையின் செயலை வைத்து நமக்கு நிலையாமையை விளக்குகிறார்கள் வள்ளுவ பெருந்தகை. வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.